யோவான் எழுதின சுவிசேஷத்துல நீங்கள் ஒரு வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப அழகான வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, இயேசு அதை கேட்டபோது, இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவான வியாதியாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்க அப்படின்னா மரியாளும் அவருடைய சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் பேருள்ள ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். ஆண்டவர் நேசிக்கிற ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு மகன் லாசரு வியாதியா இருக்கிறார். இந்த லாசருடைய வியாதியை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்ப ஆண்டவருக்கு வந்து ஒரு நியூஸ் வருது, எப்பா இந்த இந்த மாதிரி வந்து லாசரு, நீர் நேசிக்கிற அந்த லாசரு வியாதியா இருக்கிறான். உடனே ஆண்டவர் சீசர்கள் எல்லாரையும் பார்த்து சொல்றாரு, இல்ல இல்ல, இந்த வியாதி அவனை சாகடிக்கிறதுக்கு வரல, இந்த வியாதி அவனுடைய குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்துறதுக்காக வரல, இந்த வியாதி கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக வந்திருக்கிறது. உங்கள் வீட்டிலே யாரெல்லாம் வியாதியா இருக்கிறார்களோ அவர்களுக்காக நீங்கள் வைராக்கியமாய் ஜெபியுங்கள், எண்ணெய் பூசி அவர்களுக்காக ஜெபியுங்கள். நான் சொல்றேன், அந்த வியாதி அவர்களுக்கு மரிப்பதற்காக அல்ல, கர்த்தர் அவங்களை சாட்சியாய் நிறுத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஒரு சாட்சி அல்ல, ஆயிரக்கணக்கான சாட்சி, ஆயிரக்கணக்கான சாட்சி. நான் ஒரு விசை இருபத்தி ஓரு நாட்கள் உபவாச ஜெபம் நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு ஒரு வயதான ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு தகப்பனாரும் தாயாரும் வந்தார். அந்த தாயார் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. வந்து பின்னாடி சர்ச்சில் உட்காந்து அப்படியே விழுந்து அழுதாங்க. பல பல நிமிடங்கள் அழுதார்கள். அவர்களுக்கு பின்னாடி ஒரு ஐயா வந்து ஒரு குச்சி ஊனிட்டே உள்ள வந்தார். அவரும் வந்து சேர்ல உட்கார்ந்து இருந்தார். அப்போ வந்து அவங்கள்ட்ட கேட்டேன், ஏமா இவ்வளோ அழுறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்போ அவங்க சொன்னாங்க, பாஸ்டர், எங்க வீட்டுக்காரர் வந்து ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறாரு, அவருக்கு வந்து காலில் ஒரு பெரிய புண்ணு வந்துருச்சு, என்னமோ தெரியல, அது பயங்கரமான இன்ஃபெக்ஷன் ஆகி அவருடைய கால் முழுவதும் அழுகிருச்சு. அதனால டாக்டர் வந்து அந்த ஒரு காலை இப்போ ஆப்ரேஷன் பண்ணி முட்டிக்கு கீழே இருந்து கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் துணியெல்லாம் ரெடி பண்ணி இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில இந்த சர்ச்சில் கடைசியா ஒரு டைம் நடந்துட்டு எங்க கணவனாரை கூட்டிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு அழுதாங்க. நான் ரொம்ப பாரத்தோட அவங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு நான் விசுவாசத்தோட சொன்னேன், இல்லம்மா, கண்டிப்பா அந்த கால் எடுக்கப்பட மாட்டாது, கர்த்தர் விடுதலை கொடுப்பார், நம்ம ஜெபம் பண்ணுவோம், நீங்க போயிட்டு சாட்சி சொல்லுவீங்க போங்க அப்படின்னு விசுவாசத்தோட இந்த இடத்துல இருந்து போனாங்க. போயிட்டு ஒரு ஒரு அரை மணி நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க அங்கிருந்து ஃபோன் பண்ணாங்க, பாஸ்டர் ஆண்டவர் அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறோம், டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க, ஒரு த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுங்க, மூணு நாள் வரைக்கும் நம்ம பார்ப்போம், ரெக்கவர் ஆயிடுச்சுன்னா காலை கட் பண்ணி எடுக்க வேண்டாம், இல்லைன்னா கட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு ஆப்ரேஷனை மூணு நாள் ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. நான் சொல்றேன், மூணு நாள் இல்லை, முப்பது நாள் இல்லை, முப்பது வருஷமானாலும் அவருடைய கால் எடுக்கப்படுவதில்லை, கர்த்தர் சுகம் கொடுத்து விட்டார் அப்படின்னு. அடுத்ததுக்கு பிறகு அந்த மூன்று நாட்கள் கழித்து திரும்பவும் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் டாக்டர் சொல்லிட்டாங்க காலை இனி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கர்த்தர் அந்த புண்ணை அப்படியே ஆற்றிக்கொண்டே வந்தார். இன்று பார்த்தீங்க அப்படின்னா பெருநாய்க்கம்பாளையத்தில் அவங்க ஒரு நல்ல வீடு கட்டி ஒரு கடையை கட்டி இன்றைக்கு இரண்டு காலோட நடந்து தன்னுடைய வேலையை அவர் செய்யும்படியாய் ஆண்டவர் உதவி செய்தார். அப்ப நான் நம்புறேன், நம்முடைய ஆண்டவர் நமக்கு வியாதிகளை அனுமதிக்கிறதற்கு காரணம் கர்த்தர் நாமம் மகிமைக்காக. குழந்தை பாக்கியம் இல்லாமல் டாக்டர்கள் உங்களுக்கு ரிசல்ட் மேல ரிசல்ட் தந்து கொண்டே இருக்கிறார்களா? உனக்கு அது குறை, இது குறை, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இருக்குது, இது சாத்தியம் இல்லை அப்படின்னெல்லாம் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கப்படுதா? நான் சொல்றேன், அந்த ரிசல்ட் எல்லாம் ஒரு பக்கத்துல வச்சுட்டு அது கர்த்தர் நாமம் மகிமைக்காக என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அந்த பலவீனம் கர்த்தர் நாமம் மகிமைக்காக. ஆண்டவர் நினைப்பாரே ஆனால் உன் கர்ப்பத்துல கர்த்தர் குழந்தையை கொடுப்பார். நீங்க ஒரு குழந்தைக்கு ஆசைப்படலாம், இல்ல இல்ல, ஆண்டவர் இரண்டாக கூட கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். கர்த்தருக்கு அது பெரிய விஷயம் அல்ல. நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், அந்த வியாதி உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக அல்ல. இன்று வரையில் உங்களை அவமானப்படுத்தி இருக்கலாம், ஆனா இன்னைக்கு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, இது கர்த்தர் நாமம் மகிமைக்காக. ஹல்லேலூயா. அன்னாளை போல நீங்கள் ஒரு நாள் தேவ ஆலயத்தில் போய் நின்று சாட்சி சொல்ல போகிறீர்கள். கர்த்தர் என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார், கர்த்தர் என் பலவீனத்தை கர்த்தர் பலனாய் மாற்றினார். சாராளுக்கு சாராளை குறித்து வேதம் சொல்லுகிறது, சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிடுச்சாம். சாராளுடைய கர்ப்பம் செத்து போயிருச்சு. ஆனா அந்த கர்ப்பத்திலிருந்தே கர்த்தர் ஈசாக்க கொடுக்க முடியுமானால் நமக்கு செய்கிறதற்கு கர்த்தர் எவ்வளவு வல்லவர். சோ நம்முடைய சரீரம் எப்பேற்பட்டதா இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமை உள்ள வரும்போது அந்த பலவீனப்பட்ட சரீரம் பலனாய் மாறும். ஆமென். நமக்கு ஒரு பெரிய தெளிவு வேணும். என் வாழ்க்கையில வருகிற எல்லா வியாதியை பார்த்து நாம் பயந்துடக்கூடாது. அதான் நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு சொல்றேன். ஹாஸ்பிட்டல்ல வியாதி வந்து மறிக்கிறவங்களை விட அந்த வியாதியினுடைய பயத்துல மறிக்கிறவங்க தான் அதிகம். நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த கேன்சர் கேன்சர் வியாதி வந்த சிலரை வந்து அவங்க டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணாங்க. அப்படின்னா ஒரு பத்து பேரை வந்து அந்த கேன்சர் வியாதின்னு அவங்களுக்கு சொல்லலை, இன்னொரு பத்து பேருக்கு அது கேன்சர் வியாதின்னு சொல்லிட்டாங்க. சொல்லி ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுத்து ஒரே போல மருந்து கொடுத்து இவர்களை வந்து உலகத்துல அப்படி அவங்க செக் பண்ணாங்க. மிகப்பெரிய ஆச்சரியம், இந்த கேன்சர் வியாதின்னு தெரிஞ்சவங்கள எட்டு பேர் ஒன்றரை வருஷத்துக்குள்ள இறந்து போயிட்டாங்களாம். ஆனா தங்களுடைய சரீரத்துல கேன்சர் வியாதி இருக்குன்னு தெரியாதவங்க ஒன்பது வருஷம் வரைக்கும் உயிரோட வாழ்ந்தார்களாம். அப்போ நான் நம்புறேன், அதிகமாய் மனுஷனை எதுதான் கொல்லுது அப்படின்னா வியாதியை விட வியாதி மேல இருக்கிற பயம்தான் அவங்கள கொல்லுது. நிறைய நிறைய ஹாஸ்பிட்டல்ல வந்து பயப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள், வியாதிக்காக பயப்படுறாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் இன்று ஒரு தீர்மானம் எடுங்க, உங்களுக்கு வருகிற வியாதிக்காக நீங்க எவ்வளவேனும் பயப்பட வேண்டாம். ஆமேன்னு சொல்லுங்க. உங்க வியாதிக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. அது கர்த்தர் நாமம் மகிமைப்படும்படியாகத்தான் அந்த வியாதியை கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்பர் டூ, இரண்டாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளையை அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில எதற்காக இந்த வியாதிகள் வருகிறது, இல்லைன்னா கிறிஸ்தவர்களுக்கு எதற்காக வியாதிகள் வருகிறது, ஏன் இந்த வியாதியை கர்த்தர் அனுமதிக்கிறார்? வேதத்துல ஒரு வசனத்தை நம்ம வாசிக்க முடியும். இரண்டு கொரிந்தியர் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்திலே, இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரத்திலே, ஸ்தோத்திரம், பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். பன்னிரெண்டாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்தை சேர்ந்து நம்ம வாசிக்கலாமா? அன்றியும் எனக்கு
வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாமிசத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். ஹல்லேலூயா.